நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரத்தில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 31 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட பொது விநியோக கடை மற்றும் அங்கன்வாடி மையத்தை எம்எல்ஏ இசக்கி சுப்பையா திறந்து வைத்தார். விக்கிரமசிங்கபுரம் நகராட்சி முதலியார்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 16 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பொது விநியோக கடை அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா திறந்து வைத்தார். இதேபோல் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விக்கிரமசிங்கபுரம் நகராட்சி 5வது வார்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 14.5 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மையத்தை சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா திறந்து வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையாவிற்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். புதிய கட்டிடத்தை திறந்து வைத்த இசக்கி சுப்பையா குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். நியாய விலைக்கடை மற்றும் அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு ஊர் பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.